அப்பொழுது கர்த்தருடைய மகிமை சகல ஜனங்களுக்கும் காணப்பட்டது. ஆசீர்வாதம் அபிவிருத்தி அடைகிறதால், அதாவது மனுக்குலத்தை சிந்தனையிலும் சரீரத்திலும் மறுசீரமைத்து உயர்த்துதல், அதனுடைய விளைவுகளும் வெளியரங்கமாகும். இந்த ஜனங்கள் பொதுவான இந்த உலகம் தேவனின் கிருபை நிறைந்த அன்பை ஒவ்வொரு நாளும் அதிகதிகமாய் உணர்ந்து கொள்வார்கள். இப்படியாக கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும். மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அவர்கள் படிப்படியாக தேவனுடைய அன்பின் நீளத்தையும் அகலத்தையும் உயரத்தையும் ஆழத்தையும் அறிந்து கொள்வார்கள். மற்ற எல்லா காரியங்களை விட இதை ஈடு இணையில்லாததாக காண்பார்கள். இங்கே குறிப்பிடத்தகுந்த காரியம் என்னவெனில், இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள ஆசிர்வாதம் உடன் ஆசாரியர்களுக்கான ஒரு ஆசிர்வாதம்.